ஹாய் கைஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சம்பல் சேம்பு ப கீரை பறிக்கலான்னு வந்திருக்கோம். பாருங்கள், இதில் இருக்க மழை துளிகள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. சரி வாங்க கைஸ் பறிக்கலாம். பாருங்க கைஸ், பார்த்து பாருங்க கைஸ், நல்லா பெருசாக வந்திருக்கு. இது வந்து நாங்கள் பொரியல் பண்ணலான்னு, பொரியலும் பண்ணலாம், கடைஞ்சிக்கலாம். சாரி கைஸ், பொரியல் மட்டும் தான் பண்ண முடியும். இதை பாருங்கள், இலைகள் ம மட்டும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள் கைஸ். பார்த்தீங்கன்னா இன்னொரு செடி இருக்குது, அதையும் வாங்க பறிச்சிடலாம். பாருங்க கைஸ், இது வந்து இப்போ தான் குட்டியாக இருக்குது. நாங்கள் பொரியலுக்காக பறிச்சிருக்கோம். இன்னொரு செடி இருக்குது கைஸ், வாங்க கைஸ் போகலாம் அங்கே. இது பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை செடிக்கு கிட்டே இருக்குது பாருங்கள். இதில் பாருங்கள் எப்படி தண்ணி தேங்கி நிற்கிதுன்னு ரவுண்டாக. பாருங்க கைஸ், பாருங்கள் எப்படி ஆடுதுன்னு. சரி வாங்க கைஸ், கீரை பறிக்கலாம். பாருங்க, இதை பாருங்க கைஸ், குருத்தை மட்டும் விட்டுட்டு வெட் பறிச்சோன்னு வைங்களேன், அது அடுத்த டைம் யூஸ் ஆகும் கைஸ். இதே மாதிரி இன்னொரு தடவை வந்து பறிச்சுக்கலாம். பாருங்க கைஸ், இன்றைக்கி ஒரு பொரியலுக்காச்சு. சரி கைஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தோட்டம் வச்சு ஒன்று உண்டு உண்டாக்குங்க. மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். பாய் பாய்.
Bye bye.